அக்னேய பதிதவஹ்னிஹி வேதம் ஸ்வயமேவ உபசாம்யதே. அப்படின்னா நெருப்பு தீக்கு மேலே மேலே ஃபியூயல் இல்லைன்னா அந்த ஃபயர் தானாகவே டை டவுன் ஆகிடும், எக்ஸ்டிங்விஷ் ஆகிடும். அதே மாதிரி ஒரு ஆர்குமெண்ட்டில் அந்த சுச்சுவேஷனை மேலே மேலே இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி கோபமான வார்த்தைகளை மேலே மேலே ஒருத்தருக்கு ஒருத்தர் சொன்னால், it will only worsen the situation. அதுக்கு பதிலாக ரெண்டு பேரும் எதிர்த்து எதிர்த்து வாதாடாமல் இருந்தோம்னா ஒரு அமைதியான சூழ்நிலை உண்டாகும். இது சொல்கிறது ஈஸி. அந்த சுச்சுவேஷன் வர சமயத்தில் இதை ஞாபகம் வச்சுட்டு ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். இது நம்ம தமிழ் பழமொழியில் தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க, தன்னை தான் காக்கின் சினம் காக்க அப்படின்னா என்ன? உன்னை நீங்கள் முதல்ல காப்பாற்றிக்கணும்னா உன் கோபத்தை முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். கோபத்துலேருந்து உன்னை முதல்ல காப்பாற்றிக்கணும்.